நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சம காலத்தில் எத்தனையோ சினிமா பிரபலங்கள், அரசியல் பிரமுகர்கள் இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் தமிழகத்தின் அடுத்த கேப்டன் vijayakanth, தமிழகத்தின் அன்னை தெரசா, தமிழகத்தின் ஹர்ஷாசா என போற்றப்படும் ஏழைகளுக்கு தேடி தேடி உதவும் மனப்பான்மை கொண்ட KPY Bala இவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தாங்க நம்ம சேனல்ல பார்க்க போறோம். யார் இந்த KPY Bala? KPY Bala அவர்களுடைய இயற்பெயர் பாலன் ஆகாஷ். ஜூன் 30ஆம் தேதி 1995ஆம் ஆண்டு காரைக்காலில் ஒரு அரசு மருத்துவமனையில் ஜெகநாதன் பூங்குயிலி தம்பதியினருக்கு இரண்டாவது மகனாக பிறந்தவர் தான் நம்ம பாலன் ஆகாஷ். சிறு வயதிலிருந்தே சுட்டித்தனமும் சேட்டையும் அதிகம் கொண்ட பாலா பல்வேறு காலகட்டங்களில் பல கனவுகளோடு வாழ்ந்திருக்காருனே சொல்லலாம். தாய் மீது இயல்பாவே அதிகம் பாசம் கொண்ட பாலா அவர் அம்மா சொன்னா என்னன்னாலும் கேட்பாராம். ஓட்டுநராவதே தன்னுடைய லட்சியமாக தனது 2ஆம் வகுப்பு படிக்கும் வரை வாழ்ந்திருக்காருங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் அவருடைய பள்ளி பேருந்து ஓட்டுநருடைய கனிவான அன்பும் பாசமும் அவரை ஒரு ஓட்டுநர் ஆக்க வேண்டும் என்ற ஆசையை தூண்டியிருக்கு. பிற்காலங்களில் விளையாட்டுத் துறையில் அதிகம் ஆர்வம் கொண்ட பாலா அவர்கள் மாநில அளவிலான பேட்மிண்டன் போட்டியில 3வது பரிசையும் தட்டி சென்றிருக்காரு. விளையாட்டுத் துறையில ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால பள்ளி படிப்பையும் இவரால் கவனம் செலுத்த முடியலைன்னு அவருடைய தாய் மிகவும் வருத்தப்பட்டிருக்காங்க. தாயின் வேதனையை போக்குவதற்காக 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கடினமாக படித்த பாலா அவர்கள் 500 மதிப்பெண்களுக்கு 490 மதிப்பெண்கள் எடுத்து அந்த சுற்று வட்டாரங்களில் 2ஆம் இடத்தையும் பிடிச்சிருக்காரு. அதே பள்ளியில 11ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பை தொடரும் பொழுது ஒரு நிகழ்ச்சிக்காக வந்த அமுதவாணன் அவர்களை பார்த்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆயிருக்காரு. தானும் எப்படியாவது சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரையில இப்படி ஜொலிக்க வேண்டும் என்ற ஆசையை அமுதவாணன்ட்ட தெரிவிச்சிருக்காரு. இந்த ஆசையை புரிஞ்சுக்கிட்ட அமுதவாணன், இதே ஆர்வத்தோட நீ இருந்தா 2 வருடம் கழித்து என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு நீ தொடர்பு கொள் என்று சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதே ஆர்வத்தில் இருந்த பாலா தன்னுடைய +2 பொதுத் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று பெற்றோர்களிடம் நான் கல்லூரி படிக்க போறதில்ல, நான் மீடியாவில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி பாலா அமுதவாணனுக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு. இதெல்லாம் கேட்ட அமுதவாணன் உடனே கிளம்பி நீ சென்னைக்கு வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. பெற்றவங்க ரொம்பவே எதிர்த்திருக்காங்க. நீ மீடியாவுக்கு போகக்கூடாது, உன்னுடைய எதிர்காலம் பாதிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தன்னுடைய நண்பர்கள் கொடுத்த ஊக்கத்தினால எப்படியாவது சென்னையில் போய் பெரிய ஆளாக வரணும்னு வீட்டில் ஒரு ரூபா பணம் வாங்காமல் நேராக ரயில்வே ஸ்டேஷன் வந்து சென்னைக்கு ட்ரெயின் ஏறலான்னு கிளம்பியிருக்காரு. ஆனால் பையில சுத்தமாக பணம் கிடையாது. என்னடா பண்ணுறது, இங்கேருந்து காரைக்காலில் இருந்து சென்னைக்கு போகணும்னா அதாவது ஒரு 110 ரூபாய் வேணும், நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப அவங்களோட உயிர் நண்பரான விக்கி அண்ட் ஜம்பு இவங்க வந்து கையில் இருக்க கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க. ஆனால் டிக்கெட் எடுக்காமல் வித்தவுட்லேயே வந்து அந்த காசை வச்சு கொஞ்ச நாள் சென்னையிலே இருந்திருக்காரு.
நேராக அமுதவாணனை பார்த்தவர் 4 வருஷம் அமுதவாணன் கூடவே இருந்திருக்காரு. எந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகளும் கிடைக்காம சென்னையில் ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. சென்னைக்கு போன புதுசுலேயே இவருடைய கல்லூரி படிப்பை தொடரணும்னு இவங்க பெற்றோர்கள் இந்த பூங்குழலி அம்மா நேராக இவரை லொயோலா காலேஜில் சேர்த்து விட்டுருக்காங்க. பிஏ ஹிஸ்ட்ரி படிக்க ஆரம்பித்தவர் படித்து கொண்டே தனக்கான வாய்ப்புகளையும் தேட ஆரம்பிச்சிருக்காரு. கேபிஒய்ல தாம்சன் சார் தான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காரு. கேபிஒய் சீசன் 6ல் பங்கேற்ற இவர் டைட்டில் வின்னராகவும் ஆயிருக்காரு. டைட்டில் வின்னரான கொஞ்ச நாள்லேயே பல எதிர்ப்புகளையும் சம்பாரிச்சிருக்காரு. ஏன்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இவருக்கு ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. உன் மூஞ்சிக்கு இதெல்லாம் தேவையா, நீ எப்படி இதெல்லாம் செஞ்ச, உனக்கு காமெடியும் வரல, ஒன்றுமே வரல, நீ எப்படி டைட்டில் வின்னரான? இதை வந்து அவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணலை, என்கரேஜ் தான் பண்ணியிருக்கு. எப்படியாவது நம்மளும் ஜெயிச்சிட்டோம், இந்த பேரை நம்ம காப்பாற்றணும், இதற்காக நம்ம உழைக்கணும்னு சொன்ன கேபிஒய் பாலா ரொம்பவே கஷ்டப்பட்டு விஜய் டிவியில் அது இது ஃபங்க்ஷன், குக்கு வித் கோமாளி மூலமாக தமிழ்நாடு முழுவதுமே பரவலாக அறியப்பட்டவர் தான் நம்ம கேபிஒய் பாலா. அந்த காலகட்டங்களில் 2018 விஜய் சேதுபதி அலுவலகத்திலேருந்து ஒரு ஃபோன் பேருக்கு கேபிஒய் பாலாக்கு, உங்களுக்கு நாங்கள் ஒரு வாய்ப்பு தரோம், நீங்கள் வந்து நடிங்க அப்படின்னு சொன்ன படம் தான் ஜுங்கா. அந்த படத்தில் தனக்குரிய திறமையை காட்டி தமிழ்நாடெங்கமும் நல்ல பேரையும் எடுத்தார். அதன் பின்னாட்களில் பல்வேறு திரைப்படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்கள், நகைச்சுவை கதாபாத்திரங்கள் எல்லாத்தையுமே ஏற்று நடிக்க ஆரம்பிச்சாரு. கொரோனா காலகட்டங்களில் ரொம்பவே கஷ்டப்பட்ட கேபிஒய் பாலா இவர்கிட்ட உதவி கேட்டவங்களுக்கு உதவி செய்ய முடியாம ரொம்பவே மன வருத்தத்தில் இருந்திருக்காரு. பிற்காலங்களில் தான் சம்பாதித்த பணத்தை எல்லாமே ஏழைகளுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அப்ப சில ஏழைகள் கண்ணீர் மல்க இவருக்கு நன்றி தெரிவிச்ச உடனே இதையே ஒரு சேவை மனப்பான்மையோட செய்ய ஆரம்பிச்சாரு. என்னதான் இவருடைய எதிர்காலத்தை பத்தி பயந்தாலும் அவருடைய பெற்றோர் இவருடைய சேவை மனப்பான்மைக்கு முழுமையான அனுமதி கொடுத்திருக்காங்க. பெற்றோரின் அனுமதியுடனும் எல்லா வல்ல இறைவனின் ஆசியுடனும் தான் இருக்கிற பணத்தை எல்லாமே ஏழைகளுக்கு வாரி வாரி கொடுக்க ஆரம்பிச்சாரு. குறிப்பா சொல்லணும்னா மலை கிராமங்கள்ல மருத்துவமனை வசதி இல்லாம ஆம்புலன்ஸ் இல்லாம கஷ்டப்படுற கிராம மக்களுக்கு தன்னுடைய சொந்த செலவுல ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு. 1 2 இல்லைங்க, கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்து மலை கிராமங்களோட ஹீரோவாவே பார்க்கப்படுறாரு நம்ம கேபிஒய் பாலா அவர்கள். சில கிராமங்களில் தண்ணீர் வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு நிலையமும் நம்ம பாலா அவர்கள் அமைச்சு கொடுத்திருக்காரு. மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் பாலா கிட்ட உதவி கேட்டதுனால தன்னால் முயன்ற அளவு இருசக்கர வாகனங்களை மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுத்து அவங்க வாழ்க்கையில ஒளியேற்றிருக்காருன்னே சொல்லலாம். பல ஏழை சிறுவர்கள் சிறுமிகள் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வதற்கு மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த காலகட்டங்களில் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து அவங்களுக்கு பண உதவியும் செஞ்சிருக்காரு நம்ம கேபிஒய் பாலா. இந்த காலகட்டங்களில் தன்னிடம் இருக்கும் பணத்தை எப்படியாவது பாதுகாக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் மத்தியில இன்னைக்கு கேபிஒய் பாலா இவ்வளவு உதவிகள் செய்வது தமிழக மக்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. அந்த வகையில சினிமா துறையிலிருந்து பல்வேறு தரப்பினரும் இவருக்கு ஆதரவு தெரிவிச்சதுனால லாரன்ஸ் அவர்கள் தன்னிடம் இருக்கும் சில பணத்தை இவரிடம் கொடுத்து ஏழைகளுக்கு உதவுமாறு கூறியிருக்காரு. அந்த பணத்திற்கெல்லாம் கணக்கு காட்டி லாரன்ஸ் அவர்களையும் அழைத்து நீங்களே உங்க கையால கொடுங்க மாஸ்டர்னு சொல்லி பல அரசு பள்ளிகளுக்கு இலவசமா கழிப்பறை கட்டி கொடுத்திருக்காரு நம்ம கேபிஒய் பாலா. இன்னைக்கு லாரன்ஸ் மாஸ்டர் டிராக்டர் வழங்குறாருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம கேபிஒய் பாலானே சொல்லலாம். காரணம், கேபிஒய் பாலா லாரன்ஸ் மாஸ்டர் கிட்ட விவசாயிகள் மிகவும் கஷ்டப்படுவதாகவும் அவங்களுக்கு டிராக்டர் வாங்கி கொடுக்க என்கிட்ட போதுமான பணம் இல்லை, நீங்க தான் உதவணும் மாஸ்டர்னு சொன்னோன்னே இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் முதற்கட்டமாக 10க்கும் மேற்பட்ட டிராக்டர்களை லாரன்ஸ் மாஸ்டர் வழங்கினாரு. அதற்கு மிகுந்த அறிவுரை கூறினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேபிஒய் பாலா. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் கேப்டன் vijayakanth அவர்களுக்கு அடுத்தபடியாக தமிழகத்துல வாழும் கலியுக கர்ணன் என்று பேசப்படுகிற கேபிஒய் பாலா அவர்களின் இந்த சமூக சேவைக்கு Oscar Talkies Tamil சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம தொகுத்து வழங்கினதுக்கு நம்ம ரொம்பவும் பெருமைப்படுறோம். கூடிய விரைவில் திருமணம் செய்து இன்னும் சிறப்பாக அவர் இருக்கணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.